அம்மா என்பது தமிழ் வார்த்தை, அதுதான்.
தன் உடைந்த கண்ணாடியை எடுத்துக்கொண்டு ஒரு கண்ணாடி கடைக்கு செல்கிறாள். இந்த கண்ணாடியை ரிப்பேர் பண்ணி செய்ய முடியுமா என்று கேட்கிறாள். அந்த கடைக்காரர் இந்த ரிப்பேர் செய்ய முடியாத நிலையில் இருப்பதாகவும் புதுசாகத்தான் பண்ணணும்னு சொல்கிறார். எவ்வளோ ஆகும் செலவு அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுபா ஆகும்னு சொன்னோடனே இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, திருப்பி வாங்கிட்டு வந்துடுறாங்க. திருப்பி வாங்கிட்டு தன்னால் எதாவது அட்ஜஸ்ட் பண்ணி அதை ரிப்பேர் பண்ணிக்க முடியுமா, ஊசி போட்டு நூல் போட்டு எதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. ஒன்றும் பார்க்க முடியலன்னு சரி நம்ம அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசனையோட அந்த கண்ணாடியை வச்சுட்டு அமைதியாக படுத்துக்கிறாங்க கொஞ்ச நேரம். அப்போது அவங்க ப ஆஃபீஸ்லேருந்து அவங்க பையன் வரான். அம்மா எங்கே அப்படின்னு கேட்குறான். அம்மா வந்து வெளியில் போயிட்டு வந்தாங்க, போயிட்டு அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க, போய் படுத்துருக்காங்க அப்படின்னா. எங்கே போயிருந்தான் கேட்டியா அப்படின்னு கேட்குறார் மகன். அவங்க சொன்னாங்க, கொஞ்சம் முக்கியமான வேலையாக நம்ம வெளியில் போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா. சரி பையன் வந்து சரி நம்ம போய் அம்மாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை போய் பார்க்குறான். அம்மா பார்த்து அவங்க படுத்துக்கிறத பார்த்துட்டு திருப்பி போகிறான். திருப்பி வரும்போது என்ன பண்ணுறான், அந்த உடஞ்ச கண்ணாடியை பார்க்குறான். பார்த்த உடனே என்ன பண்ணான், ஓ அம்மாவோட கண்ணாடி உடஞ்சது போல் இருக்குது, அதை நம்ம வந்து சரி பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அதை எடுத்துன்னு வெளியில் போகிறான். வெளியில் போயிட்டு என்ன பண்ணுறான், அந்த கடைக்கு எடுத்துன்னு போகிறான். அப் சார் இந்த கண்ணாடி ரிப்பேர் பண்ணி கொடுங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இப்போ தான் ஒரு அம்மா வந்து இந்த கண்ணாடி எடுத்துன்னு வந்தாங்க, நான் வந்து இது ரிப்பேர் பண்ண முடியாது, புதுசாக தான் பண்ணணும், ஆயிரத்தி இரநூறுபா ஆகணுன்னே பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்ட்டு எடுத்துன்னு போயிட்டாங்க அப்படின்னா. அதனால் ஒன்றும் சொல்லாமல் வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்போது இவ என்ன சொல்கிறா, புதுசு சரி புதுசாக பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாரு அவங்க மகன். அவர் வந்து கொஞ்ச நேரம் உட்காருங்க நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர் என்ன பண்ணுறாரு, அதை எடுத்துன்னு போயிட்டு நல்ல கண்ணாடி ஒன்று தயார் பண்ணி புது ஃப்ரேம் போட்டு ரெடி பண்ணி கொடுக்குறாரு. ரெடி பண்ணி கொடுத்த உடனே அந்த மகன் மணி அவரோட பேர், அவர் எடுத்துகிட்டு வரார். வந்து அம்மாவுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அம்மா பக்கத்தில் வச்சுட்டு வந்துடுறார். உறங்கிந்த அவங்க அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, முதல்ல எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கண்ணாடியை பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து என்னடா இது புது கண்ணாடியாக இருக்குது, யாராவது வச்சுட்டு போயிட்டாங்களா அப்படின்னு நினச்சிட்டு யாருது என்னன்னு தெரியலன்னு போட்டு பார்க்குறாங்க. எதுக்கும் தன்னோட கண்ணாடி மாதிரியே இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. எடுத்த உடனே சரி எந்தா இல்லை வேறு யாராவதுன்னு ஒரு சந்தேகம் வருது அவங்களுக்கு. சரி எதுக்கும் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போகிறாங்க. எடுத்துன்னு போய் தன்னுடைய மகன்கிட்ட எடுத்துன்னு போகிறாங்க. மணிபேட்டா இந்த மாதிரி இந்த கண்ணாடி என்னோடய ரூமில் இருந்தது, இது யாருது அப்படின்னு கேட்குறாங்க. இது உங்களுதாம்மா, இது உங்களுக்கு தான் நான் வந்து ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சேன், பார்த்தேன் அது உடஞ்சிருந்தது, சரி நம்ம அது புதுசாக ரிப்பேர் பண்ணி தருவோன்ட்டு கடைக்கு எடுத்துன்னு போயிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அப்பா மகனே, நீ எதுக்கு பணம் வேஸ்ட் பண்ணுற, நான் அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பேனே அப்படின்னு. எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுவீங்கம்மா, முக்கியமானது கண் பார்க்குறதுக்குனா வேணும் இல்லையா? அதனால் அப்பா உனக்கு வந்து ஒரு ஃபேமிலி இருக்குது, நீ பணத்தை வேஸ்ட் பண்ணாத, நீ வந்து ஆல்ரெடி ப்ராப்ளத்தில் இருக்கே அப்படின்னு சொல்கிறான் அந்த பையன். நீங்கள் வந்து நீங்கள் வந்து எங்களோட ஃபேமிலி ஒரு மெம்பர், ஆனால் நீங்கள் வந்து உங்களை தனியாக பிரித்து சொல்லக்கூடாது. நான் எப்படி பணம் செலவு பண்ணோன்றது வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். எனக்கு வந்து எல்லாத்துக்கும் பண வசதி இருக்குது, நான் மேனேஜ் பண்ணுவேன். நீங்கள் வந்து இந்த ஒரு குடும்பன்றது ஒரு தாயிலேருந்து தான் ஆரம்பிக்கிறது இல்லையா? அதனால் இந்த மாதிரி அம்மாக்காக செலவு பண்ணுறதுலாம் யோசனை தேவையில்லாத யோசனைகள் போட்டு மனசை உழப்பிக்காதீங்க. நீங்கள் வந்து எங்களோட தாய், அதனால் உங்களுக்கு செலவு பண்ணுறதுல எங்களுக்கு ஒன்றும் தப்பு இல்லை, அதனால் நீங்கள் அதெல்லாம் நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். நவ் அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த கண்ணாடி போட்டு எனக்கு நல்லா தெரியுது, பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. இது வந்து அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஒரு பையனும் இருக்கணும்னு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.